ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரக்கண்ண பேசுறேன். நீங்க வந்து படிக்கட்டு, அதாவது ஒரு வீட்டுக்காக இருக்கும் பட்சத்துல இல்ல பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாத்துக்குமே காமனா பொருந்தக்கூடிய பதிவு தான் என்பது இது. படிக்கட்டு என்பது வளர்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு குறியீடு. வீட்டுக்கு எதுக்கு படிக்கட்டு என்பது அமைப்பாங்க? மேல போறதுக்கு தான் அமைப்பாங்க. அப்ப அந்த படிக்கட்டை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் அந்த குடும்பம் வளர்ச்சி ஆகுமா இல்லையான்றதை. சில நேரங்கள்ல படிக்கட்டை தவறான அமைப்புல இருக்கும் பட்சத்துல வாடகை வீட்டுல இருந்தாங்கன்னா வாடகை வீட்டிலே இருப்பாங்க, இல்ல சொந்த வீட்டுல இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அப்படியே இருப்பாங்க, ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியாது. சில நிறைய பேர் சொல்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப படிக்கட்டு என்பது வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியிலையும் எந்தெந்த இடத்துல வரணும் வரக்கூடாதுன்றதான் பார்க்க போறோம். இப்ப வீட்டுக்கு வெளியே இருக்கும் பட்சத்துல இப்ப வடக்கு பார்த்த வீடாக இருக்குன்னு வச்சுங்க, எப்பவுமே நீச்ச பகுதின்னு சில பகுதிகள் இருக்கு. இப்ப வடக்கு பார்த்த திசையாக வீடாக இருக்கும் பட்சத்துல வடக்கு மத்தியில இருந்து வடமேற்கு மூலை நீச்ச பகுதி, அந்த பகுதியில படிக்கட்டு அமைச்சுக்கலாம். இதே கிழக்கு பார்த்த வீடாக இருக்கும் பட்சத்துல கிழக்கு மத்தியத்திலிருந்து தென்கிழக்கு மூலை அந்த பகுதியில வந்து படிக்கட்டு என்பது அமைச்சுக்கலாம். தெற்கு பார்த்த இடமாக இருக்கும் பட்சத்துல தெற்கு மத்தியிலிருந்து தென்மேற்கு மூலையில படிக்கட்டு அமைச்சுக்கலாம். இதுவே மேற்கு பார்த்த வீடாக இருக்கும் பட்சத்துல மேற்கு மத்தியிலிருந்து தென்மேற்கு மூலை இந்த பகுதிகளை வந்து படிக்கட்டு அமைச்சுக்கலாம். கிளாக் வைஸ் டைரக்ஷன் அமைச்சுக்கலாம். இது ரொம்ப மஸ்ட் கிடையாது, கிளாக் வைஸ் டைரக்ஷன் ஏறணுன்றது நிறைய விதிவிலக்கெல்லாம் என்பது இருக்கு. இது வீட்டுக்குள்ள சில பேர் டியூப்ளெக்ஸ் மாடல் ஆகும் சில அமைப்பாங்க. அது எங்க அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது தென்மேற்குல என்பது அமைக்கலாம் தான், ஆனா அந்த இடத்துல பெட்ரூம் என்பது வரணுன்றனால அந்த பகுதியில வேண்டாம். வீட்டுக்குள்ள இருக்கும் பட்சத்தில் தெற்கு மத்திய பகுதி, மேற்கு மத்திய பகுதிகளில் நம்மளுக்கு இஷ்டத்துக்கு சில டிசைன்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த படிக்கட்டு என்பது அமைச்சுக்கலாம். டியூப்லெக்ஸ் மாடல் அமைப்புகள்ல வீடுகள்ல. ரெண்டாம் பட்சமாக தென்கிழக்கு வடமேற்கு என்பது ரெண்டாம் பட்சமா அமைச்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அப்ப இந்த படிக்கட்டுலாம் ரொம்ப கவனமா இருக்கணும். இது நான் சொன்ன அமைப்புல அந்த படிக்கட்டு அமைப்பு ஏற்படுத்தும் பட்சத்துல சிறப்பா இருக்கும். அந்த குடும்பம் என்பது வளர்ச்சி நோக்கி என்பது போகும், சந்ததி விருத்தி என்பது ஏற்படும், பொருளாதார எல்லா விஷயமும் வளர்ச்சி நோக்கி போகும் என்பதை மட்டும் புரிஞ்சுக்கணும். இது இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு, எல்லாமே நான் கிளாஸ் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்றேன். உனக்கு கிளாஸ் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ்க்கு நான் தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி, வணக்கம்.